ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி நான்காம் பத்து ஐந்தாம் திருமொழி, திருநாங்கூர் திருமணிக்கூடம் என்கிற திவ்யதேச பாசுரம். பாசுரங்கள் எப்படி இருக்கு பாருங்க. தூம்புடைப்பனைக்கை வேழம் துயர்கெடுத்து அருளி மன்னு காம்புடை குன்றம் ஏந்தி கடுமழை காத்த எந்தை பூம்புனல் பொன்னி முற்றம் புகுந்து பொன்வரண்ட எங்கும் தேம்பொழில் கமழும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. பூம்பு தூம்புடைப்பனைக்கை வேழம் துயர்கெடுத்து அருளி காம்புடை குன்றமேந்தி கடுமழை காத்த எந்தை பூம்புனல் பொன்னி முற்றும் புகுந்து பொன்வரண்ட எங்கும் தேம்பொழில் கமழும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. இந்த தூம்புடைனா துளையுள்ள நீண்ட கைகளை உடைய வேழமான கஜேந்திரா, அதனுடைய கஜேந்திர ஆழ்வாருடைய துயர்கெடுத்த துயர்கெடுத்து அருளி அர்த்தமாயிடுது. மண்ணு காம்புடை குன்றம், இது மண்ணுன்னா நெருங்கி இருக்கிற காம்புன்னா இங்கே பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா. மூங்கில் நிறையா மூங்கில் மூங்கில் மர மூங்கில்கள் முளைத்திருக்கிற அந்த குன்றமே ஏந்தி கடுமழை காத்த எந்தை, இந்திரனால் ஏவப்பட்ட ஒரு பெருமழையை பெருமழையிலிருந்து ஆனிரைகளை காத்த எந்தை பூம்புனல் பொன்னி, பூம்புனா பூ பொன்னினா காவிரி ஆறு, பூம்புனன்னா நல்ல நீர் கொணர்ந்து வரும் காவிரி ஆறு முற்றும் அந்த ஊர் முழுக முழுக்க புகுந்து பொன் வறண்ட பொன்னை சேர்த்த, பொன்னை அடிச்சுன்னு தங்கத்தை அடிச்சுன்னு வருது, தங்கத்தை வந்து சேர்க்கின்று எங்கும் தேம்பொழில் கமழும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. தேம்பொழில்னா தேன் நிறைந்த மலர்கள் நிறைந்த சோலைகளால் சூழப்பட்ட நாங்கூர் திருமணிக்கூடத்தில் எழுந்தருளிக்கும் அந்த பெருமான் தான் மேலே இருக்கிறவன்கிறத சொல்கிறார். பாசுரம் இன்னொரு தரம் படித்தா அவங்க நன்னா புரிஞ்சிடும். தூம்புடை புன பனைக்கை வேழம் துயர்கெடுத்து அருளி மண்ணு காம்புடை குன்றமேந்தி கடுமழை காத்த எந்தை பூம்புனல் பொன்னி முற்றும் புகுந்து பொன்வரண்ட எங்கும் தேம்பொழில் கமழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே.
கவ்வை வாழ் எயிற்று வன்பேய் கதிர்முலை சுவைத்து இலங்கை வவ்விய இடும்பை கூற இடும்பு வவ்விய இடும்பை கூற கொடுங்கணை துறந்த எந்தை கொவ்வை வாய் மகளிர் கொங்கை குங்குமம் கழுவி போந்த தெய்வ நீர் கமழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. கவ்வை வாழ் எயிற்று வன்பேய் கதிர்முலை சுவைத்து இலங்கை வவ்விய இடுக்கிடும்பை ஹுவ்வை வவ்விய இடும்பை கூற நெடுங்கணை கடுங்கணை துரத்த துறந்த எந்தை கொவ்வை வாய் மகளிர் கொங்கை குங்குமம் கழுவி போந்த தெய்வ நீர் கமழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. கவ்வை வாழ் எயிற்று கவ்வை வாழ் எயிற்று வாழை போன்ற கூர்மையான பற்களை உடைய அந்த வன்பேய் வன்பேயான பூதனை கதிர் முலை சுவைத்து அவளுடைய முலையை நஞ்சு தடவிய முலையை சுவைத்து அவளை கொன்று, அது ஒரு காரியம், அது கண்ணபிரான் செய்தது. இலங்கை வவ்விய இடும்பை கூற இலங்கைக்கு ஏற்பட்ட துன்பத்தை இடும்பைனான ராவணனே அந்த லங்காபுரிக்கு ஒரு கஷ்டமானவன், அவனே ஒரு பாரம். இடும்பை கூற கடுங்கணை துரத்த துறந்த எந்தை அம்பு எய்த நம்முடைய ராமபிரான். அப்புறம் அவர் அவர் எங்கே இருக்காருங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். கொம்பை பாய் மகளிர் கொங்கை குங்குமம் கழுவி போந்த மங்கைமார்கள் குங்குமம் தடவிக்கிறார்கள் அவரோட மார்பகத்திலெல்லாம், அதிலெல்லாம் கழுவிண்டு அந்த தெய்வ நீர் கமழும் இந்த கும்ப குங்குமத்தினால தெய்வ தெய்வ நீரை சுமந்து வருகின்ற காவிரிக்கு ஒரு வாசனை. கமழும் நாங்கு திருமணி கூடத்தானே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். கவ்வை வாழ் எயிற்று வன்பேய் கதிர்முலை சுவைத்து மண்ணு சாரி முலை சுவைத்து இலங்கை வவ்விய இடும்பை கூற நெடுங்கண் துற நெடுங்கணை துறந்த எந்தை கொங்கை கொவ்வை வாய் கொவ்வை கோவைப்பழம் போன்ற வாயை உடைய மகளிர் கொங்கை அவர்கள் மார்பில் தடவிக்கிற குங்குமம் கழுவி போந்த தெய்வ நீர் கமழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. மாத்தொழில் மடங்கச் செற்று மருதிர நடந்து வந்தாள் சேத்தொழில் சிதை தேர்த்தொழில் சிதைத்து பிள்ளை செவ்வித்தோள் பின்னை செவ்வித்தோள் புணர்ந்த எந்தை நாத்தொழில் மறை வல்லார்கள் நயந்து அறம் பயந்த வன்கை வன்கை தொழில் பயிலும் நான்கு திருமணிக்கூடத்தானே. மாத்தொழில் மடங்க சற்று மருது இற நடந்து வந்தாள் சேத்தொழில் சிதைத்து சேத்தொழில் சிதைத்து பின்னை செவ்வித்தோள் புணர்ந்த எந்தை முந்தை நாத்தொழில் மறை வல்லார்கள் நயந்து அறம் பயந்த வன்கை தீத்தொழில் பயிலும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. வித்தியாசமாக எழுதியிருக்கார். மாத்தொழில் மடங்கச்சற்று, மாதன குதிரையினுடைய அந்த கேசி என்கிற அரக்கன் குதிரையாக வந்தான். அவனுடைய தொழிலெல்லாம் அவன் அவன் செய்ய வந்த காரியம் தோற்று போகும்படியாக அவனை செற்று மருது இர நடந்து இணைந்திருந்த இரண்டு மருத மரங்கள் விழும்படியாக நடுவே தவழ்ந்து நடந்துன்னே போட்டிருக்கிறவர். வந்தாள் சேத்தொழில் இந்த சேத்துனா எரு சேர்த்துன்னா இந்த சே அப்படிங்கிறது எருதுகள். எருதுகள் வந்தாள் வலிமையான கால்களை உடைய எருதுகளை சிதைத்துன்னா அவை அடர்த்து அடக்கி என்ன பண்ண பின்னை செவ்வித்தோள் புணர்ந்த நப்பின்னை உணர்ந்த எங்கே எங்கே பெருமான் எங்கே இருக்கார்னு சொல்ல வர்றார். நாத்தொழில் மறை வல்லார்கள், மறை வல்லார்கள் நாத்தொழில் செய்கிறார். வாயால் எப்பொழுதும் வேதத்தை நாவினாலே எப்பொழுதும் வேதத்தை ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நயந்து அறம்பயந்த அவர்கள் ஆசையாக அறவழியில் நிற்கிறார்கள் புரிஞ்சுக்கலாம். வன்கை தீத்தொழில் பயிலும், வன்கைன்னா கருணை மிக்க கைகளினார் அதுதான் அர்த்தம். கொடை கொடைத்தன்மையுடைய கைகளை கொண்டு தீத்தொழில் யஜ்யத்தை செய்கிறான்னு அர்த்தம். தீத்தொழில் பயிலும் நான்கூர் எப்பொழுதும் வே வேள்விகை நடந்து கொண்டே இருக்கிற நாங்கூர் திருமணி கூடத்தானே. மாத்தொழில் மடங்கச் செற்று மருதிர நடந்து மருது இர நடந்து வந்தாள் சேத்தொழில் சிதைத்து பின்னை செவ்வித்தோள் புணர்ந்த எந்தை நாத்தொழில் மறை வல்ல வல்லார்கள் நயந்து அறம் பயந்த ஆசையாக அவர்கள் அறவழியில் நிற்கிறார்கள். வன்கை தீத்தொழில் பயிலும் நாங்கூர் திருமணி கூடத்தானே.
தாங்க அருஞ்சினத்து வந்தாள் தடக்கை மா பரு மறுப்பு வாங்கி தடக்கை மா மறுப்பு வாங்கி பூங்குருந்து ஒசித்து புல்வாய் பிளந்து எருது அடர்த்த எந்தை மாங்கனி நுகர்ந்த மந் மந்தி வந்து வண்டு கிரிய வாழை தீங்கனி நுகரும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. தாங்க அருஞ்சினத்து வந்தாள் தடக்கை மா மறுப்பு வாங்கி பூங்குருந்து ஒசித்து புல்வாய் பிளந்து எருது அடர்த்த எந்தை மாங்கனி நுகர்ந்த மந்தி வந்து வண்டு இரிய வாழை தீங்கனி நுகரும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. தாங்க தாங்க முடியாத பெரிய சனத்தை உடைய வந்தாள் தடக்கை அப்படி வந்தாள் தடக்கையை சேர்த்துன்னு நாம் என்ன பண்ணிக்கணும்? நாம் அது குவலயாபீடம் என்கின்ற யானை மாமறு மாமறுப்பு வாங்கி ரங்கை மாமறுப்பு வாங்கி அதனுடைய கொம்பை ஒழித்து ஒசித்து பூங்குருந்து ஒசித்து பூக்கள் நிறைந்த அந்த குருந்த மரத்தை ஒடித்து புல்வாய் பிளந்து அந்த கொக்காசுரனுடைய வாயை பிளந்து புல்லின் வாய் கீண்டானை பிளந்து எருது அடர்த்த எந்த இணைந்த இரண்டு எருது மரங்களை விழச் செய்த எந்தை விழந்தை அந்த எந்த ஊரில் இருக்கார்? மாங்கனி நுகர்ந்த மந்தி. குரங்கு வந்து மாம்பழத்தெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்கு. வந்து வண்டு இரிய அப்போ வண்டுகள் வந்து அங்கே அதை அந்த இடத்துல அங்கே ப வண்டு இரியன்னா அங்கே சிதறுகிறது, நிறைய வண்டுகள் வந்து இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. இரியங்கிறது சிதறி ஓடுவதுன்னு அர்த்தம், இல்லை அங்கே நிறைய வந்துடுதுன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல அது என்ன பண்ணுறது? மாங்கனியை விட்டுட்டு வாழை தீங்கனி நுகரும் நாங்கூர், வாழையினுடைய இனிய பழங்களை நுகர்கின்ற நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. தாங்க அருஞ்சினத்து வந்தாள் தடக்கை மாமறுப்பு வாங்கி பூங்கொருந்து ஒசித்து புல்வாய் பிளந்து எருது அடர்த்த எந்த இந்த எருது அடர்த்தது நப்பின்னையை மணப்பதற்காக. அப்புறம் மாங்க நுகர்ந்த மந்தி வந்து வண்டு கிரிய வாழை தீங்கனி நுகரும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. அப்புறமா கருமகள் இலங்கையாட்டி பிலங்கொள்வாய் திறந்து தன் மேல் வருபவள் செவியும் மூக்கும் வாளினால் தடிந்த எந்தை பெருமகள் பேதை மங்கை தன்னொடும் பிரிவில்லாத திருமகள் மருவு நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. கருமகள் இலங்கையாட்டி பிலங்கொள்வாய் திறந்து தன்மேல் வருமவள் செவியும் மூக்கும் வாளினால் தடிந்த எந்தை பெருமகள் பேதை நங்கை தன்னொடும் பிரிவிலாத திருமகள் மருவு நாங்கும் திருமணிக்கூடத்தானே. கருமகள் இலங்கையாட்டின்னு சூர்பனகை சொல்கிறார். அவ பிலங்கொள்வாய் திறந்து தன்மேல் வருமவள், பெரிய வாயை திறந்துட்டு தன்கிட்ட வந்தான்னு நம்ம சொல்கிறேன். இப்படி இந்த அந்த வாய் திறந்து பிலங்கொள்னா பெரிய வந்தான். அவளுடைய செவியும் மூக்கும் காதையும் மூக்கையும் வாளினால் தடிந்த எந்தை அந்த ராமபிரான் அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிகிட்டே போனான். பிரான் பெருமகள் பேதை பங்கை தன்னுடன் பிரிவிலாத திருமகள் மருவுநாங்கூர். இந்த இடத்துல பெருமகள் பேதை பங்கைன்னு பூமி பிராட்டியை சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். தன்னோடும் பிரிவிலாத திருமகள், எப்பயும் தன்னுடைய அகலகில்லேன்கிறையுமென்னு அலர்மேல் மங்கை உரைகின்ற அந்த மார்பையுடைய அவன் மருவினாங்கூர், அவன் ஆசையாக எழுந்தருளி இருக்கிற நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. அந்த திருமணிக்கூடத்தில் எழுந்தருளி இருக்கிற பெருமான் தான் மேலாக இருக்கிற காரியத்தை சொன்னான். தாங்க அருந்தினத்து வந்தாள், தப்பா படிச்சுட்டேன் நான். கருமகள் இலங்கையாட்டி பிலங்கொள்வாய் திறந்து தன்மேல் வரும் அவள் செவியும் மூக்கும் வாளினால் தடிந்த எந்தை பெருமகள் பேதை மங்கை தன்னுடன் பிரிவிலாத திருமகள் மருவினாங்கூர் திருமணிக்கூடத்தானே. இதை அந்த பெருமகள் பேதை மங்கை தன்னுடன் பூமி பிராட்டியோடும் அப்புறம் பிரிவிலாத திருமகள் பிரிவு தன்னை விட்டு பிரியாத லக்ஷ்மி பிராட்டியுடன் அவன் மறுபு ஆசையாக எழுந்தருளியிருக்கிற அந்த திருமணி கூடத்தானே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கெண்டையும் குரலும் புல்லும் கழலும் விரியும் மாவும் அண்டமும் சுடரும் அல்ல ஆற்றலும் ஆய எந்தை ஒன்திரள் தென்னன் ஓட வடவரசு ஓட்டம் கண்ட திண்டிரரார் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. தெண்ட கெண்டையும் குரலும் புள்ளும் கேழலும் அரியும் மாவும் அண்டமும் சுடரும் அல்லா ஆற்றலும் ஆய எந்தை ஒன்திரள் தென்னன் ஓட வடவரசு ஓட்டம் கண்ட திண்டிரளால் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. நம்ம யோ யோஜனை பண்ண வைக்கிறார். கெண்டையும்னா மத்சாவதாரம் மீனாவதாரத்தை சொல்கிறார், குரலும் வாமனாவதாரத்தை சொல்கிறார், புல்லும் ஹம்சாவதாரத்தை சொல்கிறார், கேழலும் வராக அவதாரத்தை சொல்கிறார், அரியும் நரசிம்மாவதாரத்தை சொல்கிறார், மாவும் இங்கே கல்கி அவதாரத்தை சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். அண்டமும் பூமியும் சுடரும் எல்லா ஆற்றலும் உடைய, அதை தவிர்த்து ஆற்றலும் எல்லா எல்லா விதமான அவதாரங்களை எடுக்கின்ற ஆற்றல் மிக்க எந்தைன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. அண்டமும் சுடரும் அல்லா ஆற்றலுமாய எந்தை புரியுறதுன்னு புரியுறதுன்னு நினைக்கிறேன். கெண்டையும் குரலும் புல்லும் கேழலும் அரியும் மாவும் அண்டமும் சுடரும் அல்லா ஆற்றலுமாய எந்தை ஒன்திரள் தென்னன் ஓட. கம்பீரமிக்க தென்னாட்டிலிருந்து படையெடுக்க வந்த அந்த பாண்டியன் பாண்டிய அரசன் ஓண்டும்படியாக. அதே மாதிரி வட அரசு ஓட்டம் கண்ட வடக்குலேருந்து வந்த சோழ மன்னனும் தோற்று ஓடும்படியாக திந்திரளா திந்திர திண்மையான கம்பீரத்தை உடைய பராக்கிரமத்தை உடைய உடையவர்கள் இருக்கிற நாங்கூர் திருமணி கூடத்தானே. கெண்டையும் குரலும் புல்லும் கேழலும் அரியும் மாவும் அண்டமும் சுடரும் அல்லா ஆற்றலுமாய எந்தை ஒன்திரள் தென்னன் ஓட வடவரசு ஓட்டம் கண்ட தின்திரளால் தின்திரளால் நாங்கூர் திருமணி கூடத்தானே. குன்றமும் வானும் மண்ணும் குளிர்புனல் திங்களொடு வெஞ்சுடரும் அல்லா நிலைகளும் ஆய எந்தை மன்றமும் வயலும் காவும் மாடமும் மணம் கொண்டு எங்கும் தென்றல் வந்து உலவும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. குன்றமும் வானும் மண்ணும் குளிர்புனல் திங்களோடு நின்ற வெஞ்சுடரும் அல்லா நிலைகளும் ஆய எந்தை மன்றம் மன்றம் மன்றமும் வயலும் காவும் மாடமும் மணங்கொண்டு எங்கும் தென்றல் வந்து உலவும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. குன்றமும் மலைகள், வான ஆகாசம், மண்ணுன்னா இந்த பூமி, குளிர் புனல் குளிர்ச்சியான நீர், அப்புறம் திங்களோடு சந்திரனும் நின்றவன் சுடரும் சூரியனுமாய் எல்லா நிலைகளுமாய் எல்லாவற்றுமாக ஆனவன் பெருமான். எல்லா நிலை நிலைகளும் போட்டிருக்கு. எல்லாவுமான அந்த எந்த எங்களுடைய பெருமான் அவன் எழுந்தருளி இருக்கிறது. மன்றமும் மன்றமும் போட்டிருக்கு, மன்றங்கள், வயலும் வயல் காவும் பொழில்கள், மாடமும் உயர்ந்த மாடங்கள், இங்கே எல்லாவற்றிலும் மணங்கொண்டு எங்கள் எங்கும் தென்றல் வந்து உலவு, வாசனையை சுமந்து கொண்டு எல்லா இடத்திலும் தென்றல் உலவுகின்ற நாங்கூர் திருமணி கூடத்தானே. குன்றமும் வானும் மண்ணும் குளிர் புனல் திங்களொடு நின்றவஞ்சுடரும் அல்லா நிலைகளுமாய் எல்லா நிலைகளுமாய் எல்லாம் போட்டிருக்கு, எல்லா நிலைகளும் ஆய எந்தை மன்றமும் வயலும் காவும் மாடமும் மணங்கொண்டு எங்கும் தென்றல் வந்து உலவும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. சங்கையும் துணிவும் பொய்யும் மெய்யும் இத்தரணி ஓம்பும் பொங்கிய முகிலும் அல்லா பொருள்களும் ஆய எந்தை பங்கயம் புகந்த தேரல் பருகிய வாழை பாய செங்கையல் உகழும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. சங்கையும் துணிவும் பொய்யும் மெய்யும் இத்தரணி ஓம்பும் ஓம்பும் பொங்கிய முகிலும் அல்லா பொருள்களும் ஆகிய எந்தை பங்கயம் புகுத்த தேரல் பருகிய வாழை பாய செங்கையல் புகழும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. சங்கையம்னா சந்தேகம், துணிவுன்னா தெளிவு, கான்ஃபிடன்ஸு, பொய்யும் அர்த்தமானது மெய்யும் எல்லாமுமா இருக்கிறான் பெருமாள். புரிஞ்சுக்கோங்க. சங்கைனா சந்தேகம், சந்தேகம் இருக்குது, அப்புறம் தெளிவு வருது, பொய் மெய், அப்புறம் இத்தரணி ஓங்கும் பொங்கிய முகலும். இந்த இந்த பூமியை க காப்பாற்றி கொண்டிருக்கிற, பாதுகாக்கின்ற, இந்த இந்த பூமிக்கு உயிரளித்து கொண்டிருக்கின்ற அந்த பொங்கிய முகல் மழை பெய்கின்ற மேகங்களும் எல்லா பொருள்களுமாக எந்தை அப்படின்னு எல்லா பொருள்களுமான இந்த எந்தை பிரான் அவன் எங்கே இருக்கான்? பங்கயம் புகுத்த தேரல், தாமரை தேனை கொட்டுறது, புகுத்தான் போடுறது, பங்கயம் புகு தேரெல்லாம் தேன். அதை பருகிய வாழை, அதை பருகிய வாழை என்கிற பெரிய மீன் பாய அப்படி துள்ளி குதிக்கிறது. அப்புறம் செங்கையல் புகழும், செங்கையெல்லாம் அதுக்குள்ளே மீன் நீஞ்சின்னு இருக்கு. எப்படியான நீர்நிலைகள் வயல்கள் இருக்கிற நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. படிச்சுடலாம். சங்கையும் துணிவும் மெய் பொய்யும் மெய்யும் எத்தரணி ஓங்கும் பொங்கிய முகிலும் அல்லா பொருள்களுமாய எந்தை பங்கயம் புகுத்த தேரல் பருகிய வாழை பாய செங்கையல் புகழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. பாவமும் அறமும் வீடும் துன்பமும் இன்பம் தானும் கோபமும் அருளும் எல்லா குணங்களும் ஆய எந்தை மூவரில் எங்கள் மூர்த்தி இவன் என முனிவரோடு தேவர் வந்து இறைஞ்சும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. பாவமும் அறமும் வீடும் இன்பமும் துன்பம் தானும் கோபமும் அருளும் அல்லா குணங்களும் மாய எந்தை மூவரில் எங்கள் மூர்த்தி இவன் என முனிவரோடு தேவர் வந்து இறைஞ்சும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. மேலே பாவமும் அறமும், பாவங்களும் அறங்களும், அப்புறம் வீடும் மோட்சமும் இன்பமும் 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 துன்பமும் தா துன்பம் தானும். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. கடைசியில் வீடு போட்டுருக்கிறது மோட்சம், இந்த எல்லாமுமாக இருக்கிறான். கோபமும் அருளும் அர்த்தமாகுது, கோபித்து கொண்டிருக்கிறது, அருளும் இரக்கத்தோடு இருக்கிறது. எல்லா அல்லா குணங்களும் ஆய எந்த இவ்வாறா எல்லா வகையான குணங்களுமாக இருக்கிற எந்த பிரான் மூவரிலங்கள் மூர்த்தி இவன் என. இந்த மூன்று மூர்த்திகள் படைத்தல் காத்தல் அழித்தல் என்கிற அந்த மூன்று மூர்த்திகளில் இவன்தான் முதல் என்று முனிவரோடு தேவர் வந்து இறைஞ்சும், முனிவரோடு தேவர் வந்து சேவிக்கின்ற நாங்கூர் திருமணி கூடத்தானே. இந்த இடத்துல என்ன மூவரின் எங்கள் மூர்த்தி இவன் அப்படிங்கிறது ஒரு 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 எக்ஸ்பிரஷன் சேர்ந்து படிக்கலாமா? பாவமும் மரமும் வீடும் இன்பமும் துன்பம் தானும் கோபமும் அருளும் அல்லா குணங்களுமாய எந்தை மூவரில் எங்கள் மூர்த்தி இவன் என முனிவரோடு வந்திரஞ்சும் முனிவரோடு தேவர் வந்து இறைஞ்சும் நாங்கூர் திருமணி கூடத்தானே.
திங்கள் தோய் மாடநாங்கூர் திருமணிக்கூடத்தானை மங்கையர் தலைவன் வந்தார் கலியன் வாய் ஒலிகள் வல்லார் பொங்கு நீர் உலக பொங்கு நீர் உலகம் ஆண்டு பொன்னுலகு ஆண்டு பின்னும் வெங்கதிர் பரிதி வட்டத்து வீடு போய் விளங்குவாரே. ஐயோ திங்கள் தோய் மாடநாங்கூர் திருமணிக்கூடத்தானை மங்கையர் தலைவன் வந்தார் கலியன் ஒலிகள் வல்லார் பொங்கு நீர் உலகமாண்டு பொன்னுலகு ஆண்டு பின்னும் வெங்கதிர் பரிதி வட்டத்து ஊடு போய் ஊடு போய் விளங்குவாரே. அப்போ அர்த்தம் தெரிஞ்சுக்க பார்க்கலாம். திங்கள் தோய் மாடநாங்கூர், சந்திரன் வந்து த தங்கும்படியான உயர்ந்த மாளி மாடங்களை உண்ட நாங்கூர் திருமணிக்கூடத்தானை, இந்த திருமணிக்கூடத்தில் எழுந்திருக்கும் பெருமானை. அப்புறம் வரும் மங்கையர் தலைவன் வந்தார் கலியன் அந்த திருமங்கையாழ்வார் சொல்கிறார். வாயொலிகள் வல்லார், இந்த பத்து பாசுரங்களையும் வல்லவர்கள் என்ன பண்ணுவா? பொங்கு நீர் உலகமாண்டு, நீர்வளம் மிக்க இந்த உலகத்தை ஆழ்வார்கள். அப்புறம் பொன்னுலக ஆண்டு, மேலே போய் தேவலோகத்தையும் ஆழ்வார்கள். பின்னும் அதற்கு பிறகும் வெங்கதிர் பரிதி வட்டத்து சூரிய மண்டலத்தை கடந்து போய் ஊடு போய் வட்டத்து ஊடு போய் விளங்குவாரே. அவங்க போகிற இடம்னா ஸ்ரீவைகுண்டம், அங்கே நித்திய சூரியர்களாக விளங்குவார்கள்னு முடிக்கிறார். நூதனம் படிச்சுடுறேன். திங்கள் தோய் மாடநாங்கூர் திருமணிக்கூடத்தானை மங்கையர் தலைவன் வந்தார் கலியன் வாயொலிகள் வல்லார் பொங்கு நீர் உலகம் ஆண்டு பொன்னுலகு ஆண்டு பின்னும் வெங்கதிர் பரிதி வட்டத்து ஊடு போய் விளங்குவாரே. முற்றுள்ளான்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.